அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல வரகா அல்லாஹு தாலா முப்பது நாட்களை நோன்பு வைக்குமாறு முஸ்லீமான மக்களுக்கு அல்லாஹு தாலா கடமையாக்கி அந்த நோன்புக்கு பிறகு அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி தினமாக அல்லாஹு தாலா முஸ்லீமான சமூக மக்களுக்கு ஐதுல் பித்தர் அது போன்று ஐதுல் அல்லஹா என்ற இரண்டு பெருநாள் தினத்தை அல்லாஹு தால வைத்திருக்கின்றான் இந்த இரண்டு பெருநாள் தினத்திலுமே கூட தாங்கள் மட்டும் சந்தோஷமாக இருப்பது அல்ல ஒட்டுமொத்த ஏழை எளிய மக்களுக்கும் உதவ வேண்டும் என்பதே இந்த ஐதுல் பித்தர்னுடைய மிக முக்கியமான பெருநாள் தினத்தினுடைய கொண்டாட்டமாக இருக்கிறது ஏனென்றால் ஜக்காத்துல் பிதிர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தானம் அந்த தானத்தை பெருநாள் தொழுகைக்கு முன்பாகவே கொடுப்பதற்கு கொடுக்க சொல்லுவதற்கு முக்கிய காரணம் பணக்கார மக்கள் அல்லது நடுத்தரமாக இருக்கக்கூடிய முஸ்லிமான மக்கள் மட்டும் சந்தோஷமாக பெருநாள் புது புத்தாடைகள் அணிந்து சந்தோஷமாக இருப்பது அல்ல ஏழை எளிய மக்களும் கூட அவர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் புத்தாடைகள் அணிய வேண்டும் சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் தான் அல்லாஹா ஜக்காத்துல் பித்ர் போன்ற சதக்காக்களை கலை ஜக்காத் போன்ற கடமையான ஜக்காத்தை எல்லாம் அல்லாஹு தாலா வைத்து எல்லா மக்களுக்கும் அவர்களுக்கு உதவி எல்லோரும் சமமாக இருக்க வேண்டும் ஏழை மக்கள் அவர்கள் அந்த ஈது உல் பித்தர் கொண்டாட்டத்தில் கொண்டாட்டத்தில் ஈடுபடாமல் அவர்கள் வருத்தத்தோடு இருக்கக்கூடாது என்பதினால் நாள் அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கின்றான் அதே போன்று அல்லாஹு தாலா தான தர்மத்தை மாற்று மத சமூகதாய மக்களுக்குமே கூட கொடுத்து உதவுவதற்கு பல நிலைகளை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான் தான தர்மம் என்பது அல்லாஹால மிகப்பெரிய உங்களுக்கு பிடித்ததிலிருந்து நீங்கள் கொடுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுவதின் மூலமாக ஒட்டுமொத்த மக்களும் அவர்கள் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நல்ல முறையில் உணவு உணவு வாடைகள் உடுத்தி அவர்கள் சந்தோஷத்தோடு வாழ வேண்டும் என்ற நல்ல நோக்கல் அல்லாஹு தாலா இது போன்ற கடமைகளை நமக்கு இஸ்லாமிய மக்களுக்கு வைத்திருக்கின்றான் உலக மக்கள் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் நோன்பு வைத்திருக்கின்றார்கள் அவர்களுக்கு அனைவர்களுக்கும் ஈத் பெருநாள் நல் வாழ்த்துக்கள் தக்கப்பல் அல்லாஹு மின்னாவும் மின்கும் அது போன்ற அல்லாஹு தாலா எங்கெல்லாம் முஸ்லிம்கள் மக்கள் அவர்கள் கஷ்டத்தோடு இருக்கின்றார்கள் அவர்களுக்கு அல்லாஹு தாலா எல்லா வகையிலும் அல்லாஹு தாலா பாதுகாப்பையும் உதவியும் அல்லாஹு புரிவானாக ஒட்டுமொத்த மனித மக்களும் அவர்கள் நல்ல வாழ்வோடு அவர்கள் நல்ல முறையில் இந்த உலகத்தில் வாழ்ந்து அவர்கள் இறையனிடம் சென்றடைய கூடிய நல்ல நசைவையும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக என பிரார்த்தித்தவனாக இன்று உலக முஸ்லீம்களுக்கெல்லாம் மிகவும் சந்தோஷமான ஒரு ஈது பெருநாள் ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய நோன்பு பெருநாளை முப்பது நாட்கள் விரதம் இருந்து இறைவனுக்காக பசித்து தங்களுடைய உடல் உறுப்புகளை தானம் செய்தவனாக எல்லா விதமான மனோச்சுகளையும் அடக்கி நோன்பு பிடித்து அந்த நோன்பை துறந்து இன்று ஈதுசிகரின் பெருநாளை கொண்டாடி சந்தோஷமாக மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள் இந்த அடிப்படையில் வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் நடைபெற இருப்பதால் நமது நாட்டில் இந்தியாவில் மனித நேயமும் மனித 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 நேயமும் மக்கள் மனசாட்சியோடு வாழக்கூடிய இந்த திருநாட்டில் எல்லா மதத்தினரும் சந்தோஷமாக வாழ்வதற்கு உண்டான ஒரு ஆட்சியை இந்த திருநாட்டில் நம்ம அனைவரும் சேர்ந்து உருவாக்கிட வேண்டும் என பார்த்துத்தவனாக விடைபெறுகிறேன் நன்றி அஸ்லாம் வலைக்கம்